Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறதுலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சண்முகம் குடும்பம் எல்லாரும் வந்து கீழே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஸ்டேஜில் வந்து நம்ம பரணி வந்து சந்தோஷமாக பேசி முடித்தோன்னே என் பொண்டாட்டி வந்து பிச்சு உதறிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், சண்முகம் வந்து பழையபடி நான் எப்போதும் எப்படி பார்ப்பனோ அது மாதிரியே பார்க்கணுன்னு சொன்னோன்னே வேட்டி சட்டையில் வந்து உட்காந்துட்ருக்காங்க அந்த இடத்துல. என்ன இப்போ உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் என் சண்முகம் எப்போதும் இப்படி பார்த்தா தான் எனக்கு சந்தோஷங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து பரணி பேசிகிட்டு இருக்கிறப்ப அவங்க ஃப்ரெண்டு ஸ்ருதி வந்து சண்முகம் ஃபேமிலியை வந்து அசிங்கப்படுத்தணும்னு நினச்சி திட்டம் போட்டுட்ருக்காங்க. அப்போன்னு பார்த்து சண்முகத்துக்கே வந்து இவ்வளோ மரியாதை கிடைக்கிதுன்னா நம்மளும் வந்து ஏதாவது ஒன்று சொல்லி மரியாதையை வந்து வாங்கிக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நானும் எனக்கு சொந்தமான இடத்துல வந்து இருக்கிறதுலே வந்து கம்மியான காசு தான் நானும் வாங்கிக்கிட்டு இருக்கேன். நானும் வந்து பரணி அளவுக்கு எல்லாருக்கும் வந்து ஓரளவு என்னால் முடிஞ்ச உதவியை வந்து செஞ்சிகிட்ருக்கேன்னு பச்சையாக வந்து பொய் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஸ்ருதி இது எல்லாத்தையும் கேட்டுட்ருக்காங்க. நான் என்னோடய உழைப்பால் தான் நான் உயர்ந்தேன், இவ்வளோ பெரிய கட்டிடம் கட்டினது என்னோடய சொந்த காசில் அப்படின்னு சொல்லும்போது, ஏன் அவள் பச்சையாக வந்து பொய் சொல்லிகிட்ருக்காளா, அவங்க அப்பா தான் கட்டி கொடுத்தாங்கன்னு அவள் என்கிட்டயே எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கா. இப்போ என்றானா இங்கே வந்திருக்கோம், எனக்கும் பேரு புகழ்லாம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவள் வந்து ஆசைப்பட்டுட்ருக்கா. எல்லோரும் வந்து சந்தோஷமாக வந்து கை தட்டிகிட்டு இருக்காங்க. இதுக்கு என்னடா செய்கிறது அப்படின்னு சொல்லும்போது, பார்த்துக்க நம்மளாம் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி இங்கே வர வேண்டியதாக இருக்குது. ஆனால் அவங்க இது மாதிரி பொய் சொல்லியே இங்கே வந்துடுறாங்க. அவ்வளோதானே, என் பொண்டாட்டிக்கு என்னென்ன பிடிக்கும் என்னென்ன பிடிக்காதுன்னு தெரியாதா, பார்த்துக்கலாம், நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும் தான் அவன் நினைக்கிறப்ப அவளுக்கு நான் பிரச்சனை கொடுக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஏகப்பட்ட பேரை வந்து நம்ம சண்முகம் வந்து வர சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து போகிறாங்க ஸ்டேஜில். ஏய் என்னடி நான் வந்து பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க ஹஸ்பண்ட் வந்து மைக்கை வந்து வாங்குறாங்க. அச்சச்சோ இவன் வந்து ஏதாவது வந்து மாற்றி சொல்லிட்டானா நமக்கு ரொம்ப அசிங்கமாயிடுமே அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸ்ருதி பரவாயில்லையே இந்த பொண்ணுக்கும் வந்து பேரு புகழ் எல்லாமே கிடைக்குதேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. நம்ம சவுந்தரபாண்டி அவங்க ஹஸ்பண்ட் வந்து பேசுகிறாங்க. இவ ரொம்ப நல்லவங்க, இவ்வளோ மாதிரி ஒரு நல்லவளை பார்க்கவே முடியாது. ஏன்னா இவ எப்போதும் வந்து இலவசமாலாம் பார்த்ததே இல்லை. அது மட்டும் இல்லாமல் யாராவது ஒருத்தவங்க ஸ்ருதி கிட்ட வந்துட்டா போதும், சின்ன ஏதாவது ஒன்றுனா கூட இவ ஒரு லட்ச ரூபா கிட்ட வந்து வாங்குவா. ஆனால் இங்கே வந்து பார்த்தா நான் அப்படியெல்லாம் செஞ்சுருக்கேன், காசு கம்மியாக வந்து வாங்கியிருக்கேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி கட்டுக்கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா, யாரும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா இப்படியெல்லாம் உன்னை பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க, என் ஹஸ்பண்டுக்கு என்னை பற்றி தெரியல, அதனால தான் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, இந்தா பாருங்கன்னு சொல்லி பேப்பர் ஆதாரத்தோடு வந்து கொடுக்குறாங்க ஸ்ருதியோட இதில். இன்னொன்று, இவ என்னமோ சொந்தமாக வந்து கட்டிடம் வந்து கட்டினேங்கிற மாதிரி சொன்னால், இவ எப்போ கட்டினாலாம், எப்போ படித்து முடித்தாங்க, எல்லாத்துக்கும் ஆதாரம் இங்கே இருக்குது. அவங்க அப்பா தான் வந்து இவங்களுக்கு கட்டி கொடுத்துருக்காங்கங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. இவனை போய் நான் கல்யாணம் பண்ண பாரு, ஏங்க இப்படியெல்லாம் வந்து நாகரிகம் தெரியாமல் வந்து நடந்துக்கிறீங்க, இப்படியெல்லாமா பேசுவீங்க, சூப்பர்ரா சண்முகம் பிச்சு உதறிட்ட. அவள் வந்து நம்ம குடும்பத்தை ஏதாவது பழி வாங்கணும்னு நினச்சா, ஆனால் கடைசியில் வந்து நீ வந்து சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்ட போலையே அப்படின்னு சொல்லும்போது, ஏன் பொண்டாட்டிக்கிட்ட பகைச்சிக்கிட்டா நான் சும்மா விடுவேனா, அது மட்டும் இல்லாமல் அவள் இப்படியெல்லாம் திட்டம் போடுறான்னு எனக்கும் முன்கூட்டியே தெரிஞ்சிச்சு. அண்ணன் இதெல்லாம் உன்னோட ஏற்பாடான்னு சொல்லி எசக்கி எல்லாரும் வந்து கேட்குறாங்க. ஆமாம் நம்மளோட ஏற்பாடு தான் அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் போய் உட்காருங்கம்மா, உங்களை கூப்பிட்டதே தப்பாக போச்சு அப்படின்னு சொன்னோன்னே ஸ்ருதி வந்து பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க சவுந்தரபாண்டி பக்கத்தில். சே நான் அசிங்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து சண்முகம் தான். சண்முகத்தை நான் லேசாக வந்து எடை போட்டுட்டேன். நிச்சயம் இப்போ எனக்கு இன்னிலேருந்து பரணி வந்து எதிரியே கிடையாது. எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்துனால அந்த குடும்பத்தையே நான் சும்மா விட மாட்டேன்.